முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் thuraiyur ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. thuraiyur ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1657. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 12.04.2024 வெள்ளிக்கிழமை. வையகம் வாழ்வாங்கு வாழவே வள்ளல் தன்மை நிறைந்து உலகம் செழிக்கவே ஐயன் எந்தன் அவதாரமாகவே அகிலத்தில் அற்புதம் நிகழ்த்துகின்ற அரங்கனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 30ஆம் நாள் 12.04.2024 வெள்ளிக்கிழமை. மெய்ஞானம் மக்களிடை பரப்பி மேலவர்களாக உலகோரை மாற்றி மாற்றியே உலக மாற்றம் நிகழ்த்த மகானாய் அற்புதம் நடத்தும் அரங்கனே அரங்கனே உன் நோக்கம் வெற்றி கொள்ளும். அரங்கன் உன் அவதாரத்தின் வழி இனிதே வரங்கள் மக்களிடை பெருகினாலும் வையகத்தில் ஞானவான்களாக நிரம்ப நிரம்பவே இந்த கலியுகம் ஞானலோகமாகவே மாற்றம் கண்டு ஞானயுகமாகவே மாற்றம் கண்டு வருங்காலம் அரங்கன் தலைமையேற்ற வல்லமைப்பட ஆறுமுகன் என் ஆசி பெற்ற பெருமை கொண்ட மாந்தர்களெல்லாம் பெருமளவில் ஆன்மீக ஞான அரசியல் களம் கண்டு இந்த வையகத்தை காக்கும் மாற்றம் நிகழக்கூடும். கூடவே இந்தவித அற்புதத்தை குரு அரங்கன் வழி நடத்தவே ஈடேற்றம் ஆறுமுகன் யான் என்னாலும் அரங்கனோடு இணைந்து செய்து வருகின்றேன். வரம் பெற உலகோர் அரங்கன் வழி வணங்கி வந்தால் போதும். வையகத்துக்கு உடன் மாற்றமும் விடிவும் இனிதே கண்டு அற்புதம் பட ஞானயுக மாற்றம் ஞான ஆட்சி காலம் ஞான சித்தர் காலமாக மாறி அற்புதம் நிகழும். ஞான அறிவுரை ஆசி முற்றே. சுபம்.